இவங்களும் ஒரு பீரங்கி வச்சுக்கிட்டு போகிறதுக்கு தான் ஆயுதங்கள் வரும். வெடிகுண்டு வந்து என்ன செய்யலான்னு கேட்டால் யாருமே தயாரிக்கலாம். இந்த காலத்தில் வந்து அந்த ஜெலட்டினும் அந்த இதுவும் கிடைச்சுன்னு சொன்னால் டெட்டனேட்டர் ஜெலட்டினா ரெண்டு தானே வேணும். அந்த ரெண்டு இருந்தால் யார் வேணாலும் என்ன செய்யலாம், வெடிகுண்டு தயாரிக்கலாம். அந்த வெடிகுண்டுகளை தயாரித்து வைத்துக்கொண்டு அவன் வர்ற பாதையை மறித்து என்ன செய்வாங்கன்னா தாக்குவாங்க, பெரும் சேதத்தை ஏற்படுத்துவாங்க, ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து 20 வருஷம் அந்த மாதிரி போட்டு நடக்குது. 1921 ஆரம்பித்தது, 1931 வரைக்கும் 10 வருஷம் போராடி இருக்கிறார். ஆனால் அவரை வந்து பிடிக்கவே முடியலை. பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க, எங்கே இருக்காருன்னு தேடி வர்றாங்க. வர்ற இடத்துல கொரில்லா படை மாதிரி மறித்து என்ன செய்வாங்கன்னா காலி பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரியாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் 1915 நடந்த குர்தாபியா போர்னு ஒரு தடவை தான் நேருக்கு நேர் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த இத்தாலி படையை வந்து இவங்க கொரில்லாவை தயாரிக்கப்பட்ட ஆள்க நேருக்கு நேராக சந்தித்து ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. அவங்கெல்லாம் பெரிய பீரங்கிகளை வச்சுக்கிட்டுறாங்க, இவங்கெல்லாம் வெடிகுண்டத்துக்கு வீசுகிறாங்க. இதுதான் போர். இதில் மாத்திரம் 4000 இராணுவத்தினரை காலி பண்ணுறாங்க. படு தோல்வியாக இத்தாலி இராணுவம் ஓட்டம் எடுத்துருச்சு. இது 1915 நடக்கிறது.